Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் இந்த மாதம் முழுவதும் நம்ம ஒரு தலைப்பின் கீழே நம்ம பார்த்து பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன தலைப்பு? நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ஏறெடுக்கிற ஒரு ஜெபம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். என்ன போடப்பட்டிருக்கு? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இது பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பினதை குறித்ததான ஒரு வசனமாய் இது காணப்படுகிறது. ஆனாலும் இதுல ஒரு வார்த்தையை பாருங்க. குமாரனை, ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவான். இதுதான் அந்த வசனத்தினுடைய அர்த்தம். இன்றைக்கு நம்ம என்ன ஜெபிக்க போறோம்னா, ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகள் கெட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே உண்மையிலே விசுவாசமாய், ஆண்டவரே உங்களுடைய குமாரனின் மேல, இயேசுவானவர் மேல உண்மையான ஒரு விசுவாசமாய், பரிசுத்த ஆவியின் மேல விசுவாசிக்கிற ஒரு பிள்ளைகளாய் எங்களுடைய பிள்ளைகள் இருக்கணும். ஆண்டவரே அவர்களுடைய ஜீவியம் கெட்டு போகிற ஜீவியமா இல்லாதபடிக்கு நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுகிற ஜீவியம் அவர்களுக்கு தேவை என்று சொல்லி இந்த வசனத்தை வைத்து நம்ம இன்றைக்கு ஜெபிக்க போறோம். சரிங்களா? என்ன எப்படி பாக்குறீங்க? இந்த வசனத்தை நம்ம நிறைய இதுக்கு யூஸ் பண்ணிருக்கோம்ல. ஆனா இந்த வசனத்துல புதைந்திருக்கிற அர்த்தத்தை பாருங்களேன். நம்ம ஜெபம் பண்ணலாமா? நம்மளுடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா இயேசுவானவரே, உம்மை எங்களுடைய பிள்ளைகள் விசுவாசிக்கணும். ஆண்டவரே கெட்டு போயிடக்கூடாது. நித்திய ஜீவனை அவர்கள் பெற்றுக்கொள்ளணும். உண்மையில அவர்களுடைய விசுவாசம் பெருகணும். அனுதின விசுவாசத்துல அவர்கள் பெருக கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆவியானவரே உம்மை விசுவாசிக்கணும். உம்மை ஆண்டவரே உம்மை தேற்றரவாளனாகி நீர் ஆண்டவரே இந்த காலங்களிலே நீர் எங்களுக்கு கிரியை செய்து கொண்டு இருக்கிறீர், எங்களோடு இருக்கிறீர் என்பதை எங்களுடைய பிள்ளைகள் விசுவாசிக்கணும். அவங்களுடைய ஆத்மா கெட்டு போயிடக்கூடாது அப்பா. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும். அதற்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவு வேளையில எந்தெந்த பெற்றோர்கள் அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்காக அவர்களுடைய ஜீவியம் கெட்டு போயிடாதபடிக்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள உண்மையிலே விசுவாசிக்கத்தக்கதாய் அவர்கள் வளர யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய ஜெபத்தை நீரே ஆண்டவரே அங்கீகரித்துக் கொள்ளுங்கப்பா. அப்பா இந்த வேளையில நாங்க நினைத்து பார்க்கிறோம், இந்த உலகத்துல எத்தனோ பேர் ஆண்டவரே உம்முடைய அன்பு தெரியாமல் ஆண்டவரே உம்மை அறிந்தும் ஆண்டவரே விசுவாசியாமல் தன் ஜீவனை கெட்டு கெடுத்து ஆண்டவரே கெடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே ஒரு விசையாய் மன்னிங்க, அவங்க ரட்சிக்கப்பட நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்யுங்க. மனமாறாத பிள்ளைகளுக்காய் எந்த பெற்றோர்கள் அழுது ஜெபிக்கிறாங்களோ என் தேவன் உடைய கருணை கரத்தை நீங்க நீட்டுங்க. அவர்களுடைய பிள்ளைகளை உங்க பலிபீடத்துல வைத்து ஆண்டவரே நீர் பார்த்துக் கொள்ளுங்க என்று சொல்லுகிற ஆண்டவரே அந்த தைரியத்தை நீர் அவர்களுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பா நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் மாற்றி பெற்றோர்களுக்கு சந்தோஷமான பிள்ளைகளா ஆசீர்வாதமான பிள்ளைகளா நீங்க மாற்றுங்க ஆண்டவரே.
அப்பா, எங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற பிள்ளைகளை நாங்கள் ஒழுங்காய் வளர்க்கணுமே, அந்த ஞானத்தையே நீங்க தாங்க ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு வேளையில மூட்டு வலியினால, இடுப்பு வலியினால ஆண்டவரே படுக்க முடியாம முதுகு வலியினால யார் யார் பெரியவர்கள் ஆண்டவரே எ- எத்தனை பேர் ஆண்டவரே கஷ்டப்பட்டு வராங்களோ ஆண்டவரே, கஷ்டப்பட்டு படுத்திருக்காங்களோ, இந்த நாளில ஆண்டவரே அவங்களுக்கு ஒரு பூரண சுகம் உண்டாகட்டும். அவர்கள் தசைகளிலே, எலும்புகளிலே, நரம்புகளிலே, ரத்த ஓட்டத்திலே எல்லாவற்றிலும் ரத்தம் தெளிக்கப்படுவதாக ஒரு பூரண சுகத்தை நீர் தராங்க அப்பா. அப்பா, நாங்க காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.